நேற்று இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ளே ரொம்ப சாவகாசமாக உள்ள நுழைஞ்சு ரெண்டு பேர் தெருவில் வந்து வெடி வச்சு விளையாடுவாங்கல்ல, வானி வெடியில் வச்சு விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமாக உள்ள நுழைஞ்சு கலர் புகை குண்டு வீசி விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ சினிமா தேட்டரில், அதாவது பழைய சினிமாவில் வந்து சாமி படங்கள்லாம் இருக்கும்ல, அதில் பக்தி படங்கள் அதெல்லாம் வந்து மேலே செட்டிங்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஒரு மேகமூட்டமாக அதில் வந்து சாமிகள்லாம் வந்து நிற்கிற மாதிரி, கடவுள்லாம் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து புகை மண்டலமாக இருக்குது. நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயந்து போய் அரண்டு போய் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நம்ம வந்து தொலைக்காட்சியில் பார்த்தோம். அவன் அந்த போட வந்தவன் ரொம்ப அசால்ட்டாக தாவி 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 குதிச்சுட்டு போயிட்டு இருக்கான். அவன் போட்டது வந்து கலர் புகை குண்டாகி போயிடுச்சு. ஒரு வேளை விஷவாயுவாக இருந்தால் ஒட்டு மொத்தமாக நேற்று 100 எம்பிக்களுக்கு மேலே காலியாக இருந்திருப்பாங்க. இதில் வந்து கடந்த அதில் அதாவது உச்சபட்ச இந்தியாவில் வந்து உச்சபட்சமாக பாதுகாப்புன்றது இந்திய நாடாளுமன்றம் தான். ஐந்தடுக்கு பாதுகாப்பு. ஐந்தடுக்கு பாதுகாப்புனா ஒரு பத்திரிகையாளர் போகிறன்றதே ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு ரூபா காயினை கொண்டு கூட உள்ளே போக முடியாது, காயினே உள்ளே கொண்டு போக முடியாது. அதே போல் ஒரு பார்வையாளரை வந்து அந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கணும், நாடாளுமன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஒரு பார்க்கணும்னு நினச்சா அது வந்து பல மாதங்கள் வருடக்கணக்கெல்லாம் வந்து அந்த அனுமதி சீட்டு பெற்று தான் அதுக்கு காத்திருக்கணும். அந்த அனுமதி சீட்டு வந்து ஒரு எம்பிட்டு தான் போய் ரெக்கமெண்டேஷன் போகணும். அது வந்து பல மாதங்கள் வருடக்கணக்கில் காத்திருக்கணும். இப்போ உள்ளே வந்தவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி, அதுவும் குறிப்பாக பிஜேபி மைசூர் எம்பி கொடுத்த ஒரு அனுமதியில் தான் அவங்க வந்து உள்ளே வந்திருக்காங்க. இதில் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 10 ஆண்டுகளாக வந்து இந்த பிஜேபிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருந்த பிரச்சாரம், அது கோமாளித்தனம். அந்த சங்கிகள் பூரா பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்தியா வந்து பயங்கர பாதுகாப்பாக இருக்குது. ஏற்கனவே பக்கத்தில் சீனா வந்து நம்மளுடைய பாதி இடத்த பிடிச்சி கொஞ்சமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இலங்கையும் நம்மளுடைய சீனா, அங்கிட்டு சீனா தான், அங்கேயும் நம்மளுடைய தமிழர்களை வந்து மீனவர்களை சுட்டு கொண்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் வந்து நெருங்கி நெருங்கி வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம சொன்னால் வந்து நாங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசுகிறோன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உலக நாடுகள் முழுக்க இந்த 10 ஆண்டுகளாகவே பிஜேபிக்காரன் சங்கிகள்லாம் சொல்கிறது, அதே மாதிரி பத்திரிகையாளர் கூட அந்த பிஜேபி சங்கிகள் மாதிரியே சங்கிகளாக இல்லாமல் ஆனால் பத்திரிகையாளர்கள்னு சொல்லி நடுநிலை நக்கிகள் மாதிரி பேசிகிட்டு இருக்க ஒரு சிலர் என்ன சொல்கிறதுனா, மோடியை கண்டா தான் உலகமே வந்து பயப்படுது, உலக நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் மோடியோடைய ஒரு வார்த்தைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, இந்தியாவை அவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்காரு, உலக நாடுகள் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர் சொன்னால் தான் கேட்குற மாதிரியான ஒரு நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து ரொம்ப கொஞ்சம் அதாவது அந்த போர் வந்து கொஞ்சம் தளர்ந்ததுக்கு வந்து இவர் தான் காரணம். மோடி வந்து ரஷ்ய அதிபர்கிட்ட பேசுனது தான் காரணம், உக்ரைன் அதிபர்கிட்ட அவர் பேசுனது தான் காரணம். அதே போல் வந்து இங்கே இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த போரை நிறுத்தணும்னா மோடினால தான் முடியும். இவங்க பேசிட்டு தெரியறது ஒரு உலகத்தில் மற்ற நாடுகள்லையும் நாடாளுமன்றம் பாதுகாப்பானதான். ஆனால் இந்தியாவில் வந்து நாடாளுமன்றத்தவே வந்து பாதுகாக்க முடியலை அப்படின்னா நீ நாட்டை எப்படி பாதுகாப்பீங்க? இவ்வளோ பெரிய விடயத்தை நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிடணுமா? இந்த நாடாளுமன்ற நடந்த அசம்பாவிதத்தில் வந்து அரசியல் பண்ணக்கூடாதான் நம்ம 2 மாதத்துக்கு. அது இது யார் சொல்கிறது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த சங்கிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரக்கிருக்கள் முக்காக்கிருக்களாக இருக்குல்ல, அரக்கிருக்கு முக்காக்கள் முழுக்கிருக்குகளா இருக்கக்கூடிய தலைவர்களும் அப்படி தான் இருக்குது. அதுக்கு சொல்லுதுங்க, நாடாளுமன்றத்தில் கலர் புகை குண்டு வீச்சை வந்து நம்ம பெருசாக எடுத்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு. 2 மாதத்துக்கு முன்னாடி எவனோ ஒரு லூசு பைய, ஒரு குடியாரன், கவர்னர் மாளிகையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு சின்ன பாட்டிலில் பெட்ரோலை பொருத்தி வீசினான். அதை உடனே கவர்னர் உயிருக்கே ஆபத்து, தமிழ்நாட்டில் கவர்னருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணா திமுக கூட்டணி கட்சிகள், அதே மாதிரி பிஜேபியோட தலைவர்கள், இது ஜனாதிபதி வரைக்கும் பிரதமர் வரைக்கும் மத்திய அமைச்சர்கள் பலர் வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்து இப்போ வரைக்கும் நேற்று கூட தமிழிசை வந்து பேசுகிறாங்க. நேற்று இந்த விஷயம் நடக்குது, நாடாளுமன்றத்தில் நடக்குது, அதை கேள்வி கேட்குறாங்க. அதை விட்டுட்டு இது தமிழ்நாட்டில் கவர்னருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்றாங்க. இதில் அரசியல் பண்ணாமல், அதாவது இதை வந்து அரசியல்வாதி வெளியில் சொல்லாமல், நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த பாதுகாப்பின்மையை வெளியில் சொல்லாமல் வேற எதை சொல்ல போகிறாங்க? வேற இதே வந்து ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன். இதே வந்து ஒரு 4 பேரும் இஸ்லாமிய பேர்களாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த உள்ளுக்குள்ள வந்து நேற்று கலர் புகை குண்டு வீசுனாங்கல்ல, அது இஸ்லாமியராக இருந்தால், இஸ்லாமிய பெயர்களாக இருந்தால் இந்நேரம் ஐயோ இந்தியாவே பத்தி எரிஞ்சு பலரை வந்து நேரம் நாசப்படுத்திருப்பாங்க. பெரிய மத கலவரமே வந்திருக்கு நேரம். நல்ல வேளை அவங்க வந்து இஸ்லாமியர் பேராவோ ஒரு கிறிஸ்தவ பேராவோ இல்லாமல் போயிடுச்சு.